ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சூப்பரான மீன் குழம்பு எங்கள் ஊர் ஸ்டைலில், சரியா? தூத்துக்குடி ஸ்டைலில் நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான் வைப்போம் பார்த்துடுங்க. அதே மாதிரி வைக்க போகிறேன். ஒரு 5 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு அரை மூடி தேங்காவும் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன்னா, அதுக்கப்புறம் உங்கள் தேவைக்கேற்ற அளவு புளி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு கையளவு போட்டிருக்கேன். ஒரு கையளவு போட்டு கரைச்சி ஊற்றி ஒரு 6 கரண்டி மசாலா போட்டேன். ஏன்னா வந்து நான் 2 நாளைக்கு வச்சுருப்பேன் பார்த்துக்கிடுங்க இந்த குழம்ப, அதனால் அப்படி போட்டிருக்கேன். ஆனால் மசாலாவை நல்லா கலக்கிட்டு அப்புறம் வந்து உடனே தக்காளி போட்டுருங்க, சரியா? தக்காளி போட்டுட்டு அப்படியே அடுப்பில் வச்சிடணும். அடுப்பில் வச்ச உடனே நல்லா கொதிக்க விடணும். 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், சரியா? அப்படியே விட்டுருங்க. அப்புறம் கொதித்து வந்த உடனே தேங்காய் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு நிறைய அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்துடுங்க. ஒரு 1/4 கிலோ கிட்டே எடுத்து உரித்து அரைச்சி வச்சுருந்தேன்னா, இது கொதிக்கும் போது வந்து வெந்தயம் போட்டுடணும். வெந்தயம் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சோண்டு பச்சை மிளகா போட்டேன். அதாவது பூண்டு ஒரு 10 பல் பூண்டும் போட்டேன் பார்த்துடுங்க. பச்சை மிளகா வந்து நல்லா பச்சையாக போடணும். அப்போ தான் வந்து மீன் குழம்புல மீன் வந்து எதுவும் ஒரு ஸ்மெல் இருந்தால் கூட அந்த மீன் ஸ்மெல் வந்து போயிடும். அதனால் பச்சை மிளகா கண்டிப்பாக நிறைய போடுங்க. ஒரு 5 போடுவேன் நல்லா. அதுக்கப்புறம் நல்லா தேங்காவை அரைச்சி ஊற்றியாச்சு. தேங்காய், ஜீரகம், கருவேப்பிலை கண்டிப்பாக சீரகம் கருவேப்பிலை போட்டு தான் தேங்காய் வெங்காயத்தை அரைக்கணும். அப்புறம் உப்பு போட்டுட்டேன் பார்த்துக்கிடுங்க. பச்சை மிளகா வந்து இப்போ தான் போடுறேன், சரியா? அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. 1/4 மணி நேரம் கொதிக்கணும். இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு கண்டிப்பாக 1 ஹவர் ஆகும். அதுக்கப்புறம் மீன் அவ்வளோத்தையும் உள்ளே போட்டு விட்டேன்னா மீன் குழம்பு போட்டோடனே எப்படி கொதிக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் போதும். ஏன்னா இங்கே வந்து ஐஸ் மீன் தானே. எங்கள் ஊரில் வந்து சும்மா அது பாட்டுக்கு கொதிக்க விட்ருவோம். ஏன்னா வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே வந்து ஐஸ் மீன் 5 நிமிஷத்துக்கு மேலே போட்டாலே கொஞ்சம் பயம்தான். ஐயோ உடஞ்சிருமோ உடஞ்சிருமோன்னே தோணிக்கிட்டே இருக்கும். அதனால் கரெக்டாக 5 நிமிஷம் தான் போடுவீங்க. ஆனால் அதுக்குள்ளே வெந்துடும் பார்த்துடுங்க, உடனே வெந்துடும். அப்புறம் வெந்த உடனே என்னதான் தெரியுமா, இதுதான் முக்கியமே குழம்புக்கு. நல்லா 5 ரூபாய்க்கு இன்றைக்கி கருவேப்பிலை வாங்கினேன், அவ்வளோத்தையும் போட்டாச்சு. கருவேப்பிலையும் சீரகத்தையும் நல்லா பிசையணும். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு பிசைஞ்சிட்டு அப்படி உள்ளே தூவி விட்டுறணும். ஏன்னா நீங்கள் வந்து நான் வந்து தாளிக்கவே மாட்டேன். நீங்கள் வந்து தாளித்தா தானே சாப்பிடுவீங்க நிறைய பேர், அதனால் சரியா? இப்படி நம்ம கருவேப்பிலையை மேலே தூவணும்னு வைங்களாம், அந்த தாளிக்கலை அப்படிங்கிற ஒரு வாசமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. எங்கள் ஊர்லலாம் வந்து மீன் குழம்புக்கு நிறைய பேர் தாளிக்கவே மாட்டோம். அப்படி ராவாக சூப்பராக வச்சு சாப்பிடுவோம். எல்லா ஹெல்த்துமே கிடைக்கும். ஒரு மீனில் உள்ள ஹெல்த் எல்லாமே அப்படியே இறங்கிரும். நம்ம எண்ணெயை ஊற்றி அது வந்து கொலஸ்ட்ரால் தானே, அது எதுக்கு போட்டுக்கிட்டு எண்ணெயை ஊற்றிக்கிட்டு.
அதனால் எங்கள் ஊரில் நிறைய மோஸ்ட்லி வந்து எண்ணெய் ஊற்றி மீன் குழம்புக்கு தாளிக்கவே மாட்டோம். அப்படியே தான் வச்சு சாப்பிடுவோம் பார்த்துடுங்க. நீங்களும் ஒருக்கா இப்படி வச்சு சாப்பிட்டு தான் பாருங்களாம், எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் ஆனால் கருவேப்பிலை ஜீரகம் வந்து நல்லா தூவி விட்டுருங்க. மீன் என்ன துள்ள ஆரம்பிச்சிட்டா அப்போனா குழம்பு ரெடி அப்படின்னு சொல்லி அர்த்தம், சரியா? நல்லா மீன் எப்படி மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படின்னாவே குழம்பு ரெடி. நம்ம வந்து நம்ம இறக்கி ஊற்றி சாப்பிட்ற வேண்டியதுதான். அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்போ பார்த்து எங்கள் வீட்டுக்காரர் கரெக்டாக வந்தாங்களா, சோறு போட்டுதான்னு கேட்டாங்க பார்த்துடுங்க. கரெக்டாக இன்றைக்கி வேறு சோறு கொஞ்சம் குழைய வேறு செஞ்சிட்டு, இந்த மீன் குழம்புக்கு குழைய சாதத்தை போட்டு அப்படி சுட சுட எடுத்து சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சரியா? ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் எங்கள் ஊர் மீன் குழம்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா? பாய்.